Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
காசி விஸ்வநாதர் கங்கை தாயின் ஆசியால் மூன்றாவது முறை பிரதான சேவகனானேன். நாட்டின் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற பின் பிரதமர் மோடி இன்று முதல் முறையாக தனது வாரணாசி தொகுதிக்கு சென்றார். விவசாயிகள் மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி விவசாயிகள் நிதியுதவி திட்டத்தின் கீழ் ஒன்பது கோடியே இருபத்தி ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு பதினேழாவது தவணையாக இருபதாயிரம் கோடி ரூபாயை விடுவித்தார். தொடர்ந்து மேடையில் பிரதமர் மோடி பேசியதாவது: ஜனநாயக திருவிழாவை வெற்றிகரமாக்கிய வாரணாசி மக்களுக்கு நன்றி. இந்த தேர்தலில் மக்கள் அளித்த தீர்ப்பு யாராலும் கணிக்க முடியாத வகையில் இருந்தது. இந்த உத்தரவு புதிய வரலாற்றை படைத்துள்ளது. ஜனநாயக நாட்டில் ஒரு அரசு தொடர்ந்து மூன்றாவது முறையாக அமைவது அரிதானது. ஆனால் இந்திய மக்கள் அதனை செய்து காண்பித்துள்ளனர். நான் வாரணாசியைச் சேர்ந்தவன். கங்கை தாய் என்னை தத்தெடுத்து விட்டாள். வாரணாசி மக்கள் என்னை மூன்றாவது முறையாக எம்பியாக மட்டும் தேர்வு செய்யவில்லை, பிரதமராகவும் தேர்வு செய்துள்ளனர். கடவுள் விஸ்வநாதர் கங்கை தாயின் ஆசியினாலும் காசி மக்களின் அன்பால் மூன்றாவது முறையாக நாட்டின் பிரதான சேவகராக வந்துள்ளேன். மக்களின் கனவுகளை நிறைவேற்ற அனைத்தையும் செய்வேன். பிரதமர் விவசாய உதவி நிதி திட்டம் உலகின் மிகப்பெரிய திட்டம். இந்த திட்டத்தால் ஒரு கோடி விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். இதுவரை மூன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி நிதி விவசாயிகளுக்கு விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இன்று மட்டும் எழுநூறு கோடி ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. பெண்களையும் விவசாயிகளையும் பலப்படுத்தவே எனது மூன்றாவது ஆட்சி காலத்தை துவக்கியுள்ளேன். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இந்தியாவை உலகின் பெரிய மூன்றாவது பொருளாதார நாடாக மாற்றுவதில் விவசாயம் முக்கிய பங்கு வகிக்கும். புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு, அமித்ஷாவுக்கு ஸ்டாலின் கடிதம். இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சிய சட்டங்களுக்கு மாற்றாக மூன்று புதிய சட்டங்களை மத்திய அரசு இயற்றியது. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களும் அமலுக்கு வரவுள்ள நிலையில் அதற்கு ஆட்சேபம் தெரிவித்து தமிழக அரசு சார்பில் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அக்கடிதத்தில் கூறியிருப்பதாவது: குறிப்பிட்ட மூன்று குற்றவியல் சட்டங்களும் அரசியல் சட்டத்தின் பொதுப்பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. பொதுப்பட்டியலில் இருந்த போதிலும் மாநில அரசுகளுடன் கலந்தாலோசிக்காமல் அவசர கதியில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இச்சட்டங்கள் தொடர்பாக மாநில அரசுகளுடன் விரிவான ஆலோசனை நடத்தப்பட வேண்டும். கருத்து தெரிவிக்க மாநிலங்களுக்கு போதிய அவகாசம் அளிக்கப்படவில்லை. எதிர்க்கட்சிகளின் பங்களிப்பே இல்லாமல் பார்லிமென்டில் மூன்று சட்டங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அவற்றிற்கு பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாக்ரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அபிநயம் என சமஸ்கிருதத்தில் பெயர் வைக்கப்பட்டுள்ளன. முக்கிய சட்டங்களுக்கு சமஸ்கிருதத்தில் பெயர் சூட்டியிருப்பது அரசியல் சட்டத்தின் முன்னூற்று நாற்பத்தி எட்டாவது பிரிவை அப்பட்டமாக மீறும் செயல். பார்லிமென்டில் அனைத்து சட்டங்களும் ஆங்கிலத்தில் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது அரசியல் சட்டப்படி கட்டாயம்.
எனவே சமஸ்கிருதத்தில் பெயர் வைத்திருப்பது அரசியல் சட்டத்திற்கு விரோதமானது. மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களிலும் அடிப்படையில் சில தவறுகள் உள்ளன. பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தின் நூற்று மூன்றாவது பிரிவு இரு வேறுபட்ட கொலை செயல்கள் பற்றி குறிப்பிட்ட போதிலும் ஒரே தண்டனையை விதிக்க வகை செய்கிறது. மற்றவற்றிலும் தெளிவற்ற குழப்பமான சட்டப்பிரிவுகளும் முரண்பட்ட விளக்கங்களும் உள்ளன. மூன்று புதிய சட்டங்களையும் அமல்படுத்தும் முன் கல்வி நிலையங்களுடன் விவாதிக்க வேண்டியது அவசியம் என முதல்வர் ஸ்டாலின் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
மக்கள் திண்டாட்டம், திமுக கொண்டாட்டம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. தேர்தல் விதிகளை காரணம் காட்டி ரேஷனில் துவரம் பருப்பு, பாமாயிலை திமுக அரசு இன்னும் வழங்காமல் இருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஜனவரியில் நிதி நெருக்கடியை காரணம் காட்டி துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலை நிறுத்தப் போவதாக செய்திகள் வெளியாகின. மக்களின் கடும் எதிர்ப்பை அடுத்து அந்த முடிவை திமுக அரசு கைவிட்டது. ரேஷனில் ஒரு கிலோ உளுத்தம்பருப்பு மற்றும் சர்க்கரை வழங்கப்படும் என பொய் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக மூன்று ஆண்டுகள் கடந்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்போது துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலையும் நிறுத்த முயல்கிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. பிப்ரவரியிலேயே அறுபதாயிரம் டன் துவரம்பருப்பு, ஆறு கோடி லிட்டர் பாமாயில் வாங்க கோரப்பட்ட டெண்டர் என்ன ஆனது? பல மாவட்டங்களில் பல நூறு டன் அளவிலான தரமற்ற துவரம்பருப்பு திருப்பி அனுப்பப்படுவதாக செய்திகள் வெளிவந்தன. அந்த நிறுவனங்கள் மீது திமுக அரசு இதுவரை எடுத்த நடவடிக்கை என்ன? தங்கள் கையாலாகத்தனத்தை மறைக்க காரணங்கள் தேடுவதை நிறுத்திவிட்டு உடனடியாக இரண்டு மாதங்களுக்கு வழங்க வேண்டிய பாமாயிலும் துவரம்பருப்பும் உடனடியாக வழங்க வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.
மோடி ஆட்சி ஆட்டம் காணும், அங்க எங்களுக்கு ஆள் இருக்கு, ராகுல் திடுக் தகவல். இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலைப் போல இந்த முறை பாரதிய ஜனதாவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. இதனால் கூட்டணி ஆட்சியை பாரதிய ஜனதா அமைத்துள்ளது. ஆட்சி அமைக்கும் முன்பே பாரதிய ஜனதாவின் என்டிஏ கூட்டணியை இண்டி கூட்டணி உடைக்க முயற்சிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைப்பதை எந்த வகையிலும் இடையூறு செய்ய மாட்டோம். ஆனால் எதிர்காலத்தில் சூழலுக்கேற்ப வியூகம் வகுப்போம் என்று இண்டி கூட்டணி கட்சியினர் கூறினர். இந்த நிலையில் மோடியின் ஆட்சி கவிழக்கூடும் என்று பிரிட்டனின் பினான்சியல் டைம்ஸ் மீடியாவுக்கு காங்கிரஸ் எம்பி ராகுல் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார். அதில் அவர் கூறியது, பாரதிய ஜனதா தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஆட்சியை தக்க வைக்க போராடும். இப்போது அவர்களிடம் இருக்கும் எம்பிக்கள் எண்ணிக்கை எப்போது வேண்டுமானாலும் சரியக்கூடும். சின்ன பிரச்சனை கூட ஆட்சி கவிழ்ப்புக்கு வித்திடலாம். கூட்டணியில் உள்ள சில கட்சிகள் விலகி வேறு முடிவை எடுக்கலாம். காரணம், மோடி முகாமில் பெரும் அதிருப்தி நிலவுகிறது. அங்கிருப்பவர்கள் எங்களுடன் தொடர்பில் இருக்கிறார்கள் என்று ராகுல் கூறினார். ஆனால் யார் யாரெல்லாம் தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதை ராகுல் சொல்லவில்லை. பாரதிய ஜனதாவின் பிரச்சாரம் பற்றி கூறிய ராகுல், வெறுப்பை பரப்பினர், ஆத்திரத்தை உண்டு பண்ணினார்கள். முன்பு இதற்கு பலனும் கிடைத்தது. ஆனால் இந்த தேர்தலில் மக்கள் அதை நிராகரித்து விட்டார்கள். இரண்டாயிரத்து பதினான்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் எதெல்லாம் எடுபட்டதோ அதெல்லாம் இந்த முறை மோடிக்கு எடுபடவில்லை என்றார்.
இண்டி கூட்டணி தலைவர்கள் கைது செய்யப்பட்டது குறித்தும் ராகுல் விமர்சனம் செய்தார். ஒருவேளை நியாயமான சூழலில் தேர்தல் நடந்திருந்தால் இண்டி கூட்டணி பெரும்பான்மையுடன் வென்றிருக்கும். ஆனால் நாங்கள் எங்கள் கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு சண்டை செய்தோம் என்று அவர் தெரிவித்தார்.
மோசடி பேர்வழி டாக்டரானால் என்ன நடக்கும் யோசித்து பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நீட் தேர்வு கடந்த மே ஐந்தாம் தேதி நடத்தப்பட்டு ஜூன் நான்காம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாகின. அறுபத்தி ஏழு மாணவர்கள் எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது என முழு மதிப்பெண் வாங்கினர். வினாத்தாள் லீக் ஆனது, அதிகம் பேர் எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது மார்க் வாங்கியது, ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கியது என இந்த ஆண்டு நீட் தேர்வுக்கு எதிராக பல பல சந்தேகங்கள் கிளப்பப்பட்டன. நீட் தேர்வில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறி பல இடங்களில் போராட்டங்களும் நடைபெற்றன. இது தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டில் பல வழக்குகள் தொடரப்பட்டன. வழக்கை விசாரித்த கோர்ட் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்ணை ரத்து செய்தது. அவர்களுக்கு மட்டும் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மறுதேர்வு நடத்துவதாக தேசிய தேர்வுகள் முகமை என் டி ஏ அறிவித்தது. நீட் தேர்வில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானும் ஒப்புக்கொண்டார். தவறுகளை சரி செய்தாக வேண்டும், முறைகேட்டில் என் டி ஏ உயரதிகாரிகளுக்கு தொடர்பு இருந்தால் அவர்களும் தண்டிக்கப்படுவார்கள் என தர்மேந்திர பிரதான் கூறினார். இந்நிலையில் நீட் சர்ச்சை தொடர்பான மனுக்களை இன்று சுப்ரீம் கோர்ட் நீதிபதி விக்ரம்நாத் அமர்வு விசாரித்தது. அப்போது நீதிபதிகள் கூறியதாவது: நீட் தேர்வை நடத்துவதில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு சதவீதம் யாராவது அலட்சியமாக செயல்பட்டிருந்தாலும் கூட அதை முழுமையாக ஆராய்ந்து சரி செய்தாக வேண்டியது அவசியம். குழந்தைகள் கஷ்டப்பட்டு தேர்வுக்கு தயாராகின்றனர். ஆனால் ஒரு மோசடி பேர் வழி முறைகேடான வழியில் டாக்டராக மாறுவதை கற்பனை செய்து பாருங்கள். அப்படி ஒரு நபர் ஆனால் இந்த சமூகத்துக்கு எந்த அளவுக்கு தீங்கு நேரும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது என நீதிபதிகள் கூறினர். நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பான வழக்கில் இரண்டு வாரத்தில் பதிலளிக்க தேசிய தேர்வுகள் முகமை மற்றும் மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பிய நீதிபதிகள் வழக்கு விசாரணையை ஜூலை எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
சென்னை ஏர்போர்ட்டுக்கு ஆறாவது முறை மிரட்டல், துருக்கி மெயிலால் பகீர். சென்னை ஏர்போர்ட் இயக்குநர் அலுவலகத்துக்கு இன்று காலை இமெயிலில் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. அதில் சென்னையில் இருந்து துபாய் செல்லும் எமிரேட்ஸ் விமானத்தில் குண்டு இருப்பதாக கூறப்பட்டிருந்தது. காலை பத்து முப்பது மணிக்கு பயணிகளுடன் புறப்பட தயாராக இருந்த விமானத்தை அதிகாரிகள் நிறுத்தினர். பயணிகளை இறக்கி அவர்களின் உடைமைகளை ஓடுதளத்தில் வைத்து பாதுகாப்பு படையினர் இன்ச் இன்ச்சாக சோதனை செய்தனர். ஏர்போர்ட் முழுதும் வெடிகுண்டு நிபுணர்கள் நடத்திய சோதனை முடிவில் மிரட்டல் போலி என்பது தெரியவந்தது. இரண்டு வாரங்களில் சென்னை ஏர்போர்ட்டுக்கு இது ஆறாவது முறையாக வரும் மிரட்டல். செல்போன், இமெயில், வெப்சைட் என போலி மிரட்டல் வந்துள்ளன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை ஏர்போர்ட் முழுதும் பாதுகாப்பு நடைமுறைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை வந்த மிரட்டல்களின் பின்னணி குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த முறை துருக்கியில் உள்ள இஸ்தான்புல் நகரில் இருந்து இந்த மிரட்டல் மெயில் வந்துள்ளது என ஏர்போர்ட் அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த சூழலில் காலை பத்து முப்பது மணிக்கு கிளம்ப வேண்டிய விமானம் மதியம் மூன்று மணிக்கு செல்லும் என அறிவித்தனர். சோதனை தொடர்வதால் இரவு ஏழு மணிக்கு விமானம் புறப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான பயணிகளுக்கு உணவு, தங்கும் வசதி செய்யப்பட்டுள்ளது.
போலீஸ் பிடியில் இருக்கும் நடிகருக்கு அடுத்த ஷாக். கன்னட சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் தர்ஷன். தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை வைத்திருப்பவர். சமீபத்தில் அவரது ரசிகர் ரேணுகா சுவாமி என்பவரை கொலை செய்த வழக்கில் கைதாகி இருப்பது கன்னட திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகாவின் சித்ரதுர்காவைச் சேர்ந்த ரேணுகா சுவாமி மருந்தகத்தில் வேலை பார்த்து வந்தார். பெங்களூருவில் சுமனஹள்ளி பாலம் அருகே உள்ள சாக்கடையிலிருந்து கடந்த வாரம் ரேணுகா சுவாமி சடலமாக மீட்கப்பட்டார். முதலில் பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் ஏற்பட்ட தகராறால் ரேணுகா சுவாமியை நாங்கள் தான் கொலை செய்தோம் என மூன்று பேர் சரணடைந்தனர். அவர்களிடம் நடந்த கிடுக்குப்பிடி விசாரணையில் நடிகர் தர்ஷனின் நெருங்கிய தோழியான நடிகை பவித்ராவுக்கு அடிக்கடி ரேணுகா சுவாமி ஆபாச மெசேஜ் அனுப்பி தொல்லை கொடுத்தார். நடிகர் தர்ஷன் சொல்லித்தான் ரேணுகா சுவாமியை கொலை செய்ததாக சரணடைந்தவர்கள் ஒப்புக்கொண்டனர். சுவாமியின் தாக்குதலின் போது தர்ஷன் உடன் இருந்ததாகவும் வாக்குமூலம் அளித்தனர். இதையடுத்து நடிகர் தர்ஷன், நடிகை பவித்ரா கவுடா உட்பட இதுவரை இந்த வழக்கில் பதினைந்து பேரை கைது செய்து போலீசார் விசாரிக்கின்றனர். இதற்கிடையே ரேணுகா சுவாமிக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து சித்திரவதை செய்து கொன்றதாக அவரது பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகி மேலும் பரபரப்பை கூட்டியது. அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் தர்ஷனின் பெங்களூரு பண்ணை வீட்டின் மேலாளர் ஸ்ரீதர் தற்கொலை செய்து கொண்டிருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. கடந்த ஓராண்டாக வேலை செய்து வந்த பண்ணை வீட்டில் விஷம் குடித்து இறந்து கிடந்ததாக கூறப்படுகிறது. அவர் எழுதிய கடிதத்தையும் போலீசார் கைப்பற்றினர். ஸ்ரீதர் கையெழுத்திட்ட அந்த கடிதத்தில் ஆழ்ந்த தனிமையே தனது முடிவுக்கு காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் தற்கொலை செய்வதற்கு முன் வீடியோ ஒன்றும் கிடைத்துள்ளது. அதில் தனது முடிவுக்கு தான் மட்டுமே பொறுப்பு என கூறியுள்ளார். தனது மரணம் குறித்து மேலும் விசாரிக்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். ஸ்ரீதரின் தற்கொலை நடிகர் தர்ஷனுடன் தொடர்புடைய மேலாளர் குழு மீது சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. ஸ்ரீதரின் மரணம் தொடர்பாக போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.